ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது தமிழகத்தில் வந்து மசூதியோ அல்லது சர்ச்சோ எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் அவங்க வந்து அவங்களுடைய வழிபாடுகளை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒருவேளை ஒரு பண கஷ்டம் வந்ததுன்னு சொன்னால் அந்த திமுக அரசு என்ன செய்யும்னா, நம்ம அறநிலையத்துறையில் நாம் போடக்கூடிய உண்டியல் காசை எடுத்து அவங்களுக்கு வாய் கூசாமல் கை கூசாமல் செலவு பண்ணி சிறுபான்மை ஓட்டை வாங்கிறதுக்கான வழி என்னென்ன உண்டோ அதெல்லாம் அவங்க செய்வாங்க. அதே சமயத்தில் நம்ம எந்த கோவிலில் ஏதாவது பிரச்சனைன்னா கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் வாய் கூசாமல் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் ஆயிரம் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறோம், ஐயாயிரம் கோவிலை நாங்கள் புனரமைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாபு இருக்கிறாரே சேகர் பாபு, அவர் அடித்து விடுவார். ஏற்கனவே அவர் இந்த மேயர் பிரியா கிட்ட என்ன சொன்னார், அடிச்சு விடு அடிச்சு விடு என்னத்தையாவது சொல்லுன்னு சொன்னார் இல்லையா? அதே மாதிரி அவர் அவருக்கு இதுதான் வேலை. அதே போல் ஒரு ஒரு ஊரில் வந்து என்ன ஆச்சுன்னா, ஒரு அதாவது நம்ம மக்கள் என்ன செய்கிறோன்னா, இந்து கோயிலுக்கு நிலங்கள் எழுதி வைக்கிறோம், பணம் கொடுத்து உதவுறோம், அப்புறமா நகைகள் கொடுத்து உதவுறோம். அந்த விழா காலங்களில் இந்த நகைகளெல்லாம் சாமிக்கு போட்டு திருவிழாவை நடத்துறதுக்காக செய்கிறோம். ஆனால் இந்த அறநிலைத்துறை என்ன செய்யுதுன்னா, அதெல்லாம் எடுத்து உண்டியல் காசெல்லாம் எடுத்து இந்த அரசாங்கத்துக்கு உண்டான அதிகாரிகளுக்கு கார் வாங்கிறது, காப்பி செலவு, அப்புறமா விருந்து வைக்கிறது, இதெல்லாம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் அவங்க ஒரு நாளும் திருந்துற மாதிரி தெரியல. அதே போல் ஒரு நபர் என்ன செஞ்சுருக்கிறாருன்னா, இந்த கோவில்களில் ஒரு காலம் கூட பூஜை நடக்காமல் நிறைய கோவில் இருக்குன்னு சொல்லி நம்ம உயர்நீதிமன்றத்தில் என்ன செஞ்சுருக்கிறாரு, ஒரு பெட்டிஷன் போட்டு வழக்கு தொடுத்துருக்கிறாரு. உடனே அவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா, இப்படி இருக்கக்கூடாது, கண்டிப்பாக கோவில் எல்லாமே சொத்துள்ள கோவில்கள் தான், அதனுடைய அவங்களுடைய சொத்தை வாடகைக்கெல்லாம் விட்டு பணம் வரத்தான் செய்யுது, அதனால் கண்டிப்பாக எந்த கோவில்ல எல்லாம் பூஜை நடக்காமல் இருக்கோ அதுலெல்லாம் அட்லீஸ்ட் ஒரு நேரமாவது பூஜை நடத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. இது சொன்ன பிறவாது இந்த கேடுகட்ட திமுக அரசுக்கு உரைக்க போகுதான்னா ஒரு நாள் உரைக்காது. இன்னும் ஒரு வருஷம் நாசமாக போகட்டும்னு விட வேண்டியதுதான். அதுக்கப்புறமாவது மக்கள் திருந்தி இந்த திமுகவை ஒழிச்சாங்கன்னா ரொம்ப நல்லது. இந்துக்கள் வந்து பிழைக்கிறதுக்கான வழி இந்த திமுக அரசு ஒழிஞ்சால் மட்டும்தான் உண்டுங்கிறது நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. அது நடைமுறை வந்ததுன்னா அந்த பகவானுக்கு, ஆண்டவனுக்கு கோடி நமஸ்காரம் நம்ம தமிழ் மக்கள் செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.